ஒருவரது வீட்டில் தீய சக்திகள் அதிகம் இருந்தால் அந்த வீட்டில் உள்ளவர்களுக்கு உடல் நல குறைபாடுகள், உறவுகளின் இடையில் பல்வேறு பிரச்சனைகள் போன்ற சிக்கல்கள் அடிக்கடி ஏற்படும். ஒருவரின் வீட்டில் தீய சக்திகள் உள்ளது என்பதை உறுதி செய்வதற்கு 3 பச்சை எலுமிச்சை பழங்கள் மட்டுமே போதும். 3 எலுமிச்சை பழத்தை எடுத்து அதை இரண்டாக வெட்டி வீட்டின் பல்வேறு பகுதியில் வைக்க வேண்டும். அப்படி வைத்த பச்சை எலுமிச்சை மஞ்சள் அல்லது கருப்பு நிறத்தில் மாறினால் அப்போது அதை தூக்கி எறிந்துவிட்டு அப்பகுதியில் மீண்டும் புதிய பச்சை எலுமிச்சையை வைக்க வேண்டும். தூய்மையான மழை நீரில் எலுமிச்சை பழத்தின் தோலை கொதிக்க வைத்து வீட்டில் தெளிக்க வேண்டும். இதனால் கெட்ட சக்திகள் அனைத்தும் அகலும். ஒரு பீங்கான் கூடையில் 9 எலுமிச்சையை வைத்து ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டும். அப்படி கூடையில் வைக்கும்போது 8 எலுமிச்சையை வைத்து நடுவே ஒரு எலுமிச்சையை வைக்க வேண்டும். இப்படி செய்தால் நமது வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்கும். அதிலும் ஒரு கண்ணாடி கிண்ணத்தில் 3 எலுமிச்சையை வைத்து வீட்டில் உள்ள மேஜையில் வைத்தால் உறவுகள் பலப்படும். நாம் வீட்டை விட்டு வெளியே செல்லும் போது ஒரு பச்சை எலுமிச்சையை பாக்கெட் பையில் வைத்துக்கொண்டு சென்று வந்ததும் அந்த எலுமிச்சையை பார்க்கும்போது எலுமிச்சை நன்கு காய்ந்திருந்தால் நம்மை நோக்கி அதிக எதிர்மறை ஆற்றல் வந்துள்ளது என்று அர்த்தமாகும். வீட்டில் உள்ள எதிர்மறை சக்திகளை வெளியேற்ற ஒரு எலுமிச்சையை 4 பகுதிகளாக அறுத்து உப்பு பரப்பிய தட்டின் நடுவே வைத்து கட்டிலுக்கு அடியில் வைத்து மறுநாள் காலையில் அந்த எலுமிச்சையை கையால் தொடாமல் ஒரு பிளாஸ்டிக் கவரில் உப்புடன் சேர்த்து போட்டு தூக்கி எறிந்துவிட வேண்டும். நாம் அன்றாடம் வேலை செய்யும் இடம் அல்லது படிக்கும் இடங்களில் உள்ள மேஜையின் மீது 3 எலுமிச்சை பழத்தை வைத்துக் கொள்வது மிகவும் நல்லது. மேலும் இது போன்ற சாஸ்திர சம்பிரதாய குறிப்புகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.